Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்வேதா ரொம்ப கோவமாக வந்துட்டு எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடச்சிட்ருப்பாங்க. அப்போ அவங்க அப்பா வந்துட்டு, ஏன் ஸ்வேதா இவ்வளோ கோவமாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஸ்வேதா வந்துட்டு, பார்த்தீங்களாப்பா அத்தை எப்படி மாறிட்டாங்க, அவங்க இப்படி மாறுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட ஹரி வந்துட்டு, நான் தான் உங்ககிட்ட அப்போவே சொன்னேன்லம்மா இதெல்லாம் தேவையில்லைன்ட்டு, நீ தயவு செஞ்சு உன்னோட மாமாவை மறந்துடுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஸ்வேதா வந்துட்டு, மாமாவோட உயிரை நம்ம காப்பாற்றியே இருக்கக்கூடாதுப்பா, போகட்டும்ன்ட்டு அப்படியே விட்டுருக்கணும், அவரோட நினைப்பில் கூட நடந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாரதியோட சேர்ந்து எப்படி பண்ணிட்டு இருக்காரு, அப்பா போனவங்க திரும்பி வரவே கூடாது, அவங்கள என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஹரி வந்துட்டு, எதுக்கு ஸ்வேதா இப்போ கோவப்பட்டுட்டு இருக்க, நான் தான் வந்துட்டு உன்னோட மாமா வேண்டான்னு அப்பவே சொன்னல, இந்த மாதிரி எல்லாமே நடக்கும்னு எனக்கு தெரியும், இப்போ பாரு எப்படிலாம் நடக்குது, சரி நீ சொன்ன மாதிரியே பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கோ கால் பண்ணிவிட்டு ஏதோ பிளான்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்குற பார்வதி தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆதி பாரதி ரெண்டு பேருமே வந்து ஒரு இடத்துல பேர் சொன்னால் அது எக்கோ கேட்கும். அந்த இடத்துல நின்றுட்டு பாரதி வந்து ஆதி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து ஆதி வந்துட்டு, நீங்கள் என்ன இவ்வளோ சைல்டிஷாக பண்ணுவீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, புது பாரதியை நான் பார்க்குற மாதிரி இருக்குது, நீங்கள் இப்படிலாம் இருப்பீங்களா, நான் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதி வந்துட்டு, எனக்குள்ளேயும் எல்லா ஆசைகளும் இருக்குதான் அது, ஆனால் அதை காட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, எனக்கு இங்கே எல்லாருமே என்ன பண்ணுறாங்களோ அதை தான் நானும் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரி நீங்களும் வந்து சொல்லுங்களேன் பேர் அப்படின்னு வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆதி வந்துட்டு எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு அங்கேருந்து போவாங்க. உடனே ஆதி அங்கே இருந்துட்டு பாரதி I love you அப்படின்னு வந்து கத்துவாங்க. இங்கே பாரதியும் I love you two அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆதி பாரதி ரெண்டு பேருமே வேற ஒரு இடத்துக்கு போவாங்க. பாரதி அந்த இடத்த பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த இடத்துல நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, என்ன பாரதி இப்படி கேட்குறீங்க, செல்ஃபி தானே, வாங்க, நம்ம சென்னையிலலாம் வந்துட்டு ஆஃபீஸ் போகணும் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம், ஆனால் இங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நான் ஒரு விஷயம் யோசிச்சு வச்சுருக்கேன், இனிமேல் வருஷத்துக்கு 2-3 வாட்டி நம்ம தமிழை கூப்பிட்டு இந்த மாதிரி எங்கன்னா வந்துடணும், ஏன்னா மைண்டுக்கும் ரிலாக்ஸ்டாக இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழ் ராணி கிட்ட அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க. இங்கே பாரதி வந்துட்டு எப்படி தமிழ் இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தமிழ் வந்துட்டு, நான் ரொம்ப சூப்பராக இருக்கிறேம்மா, ஏன்னா ராணி அக்கா சூப்பராக பார்த்துக்கிறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் இல்லைன்றது கூட எனக்கு தெரியவே இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் நான், ஆனால் ராணி அக்கா அப்படி பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் அப்பா கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு வந்துட்டு தமிழ் சொல்லுவாங்க. உடனே பாரதி வந்துட்டு, என்னடி நான் பேசிகிட்டு இருக்கேன், உன் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி கேட்குறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஆதி வந்துட்டு, அப்பாவுக்கும் என் பொண்ணுக்கும் நடுவில் 1000 விஷயம் இருக்கும் அப்படின்வாங்க. அம்மா கோச்சிக்கிட்டாங்க போலன்னு தமிழ் சொல்லும்போது அவங்கள எப்படி சமாளிக்கணும்னு அப்பாவுக்கு தெரியும். அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு, அப்பா நான் உங்களுக்கு ஒரு thanks சொல்லணும் அப்படின்வாங்க. என்ன ஃப்ரெண்ட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள சாரி தேங்க்ஸ்லாம் சொல்லிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, இப்போ என்ன அப்படின்னாங்க.
ஆமாம் ஃப்ரெண்டு எனக்கு தெரியும், ஆனால் ராணி அக்கா மாதிரி ஒருத்தவங்களை நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஒரு thanks சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சரி நான் உங்களுக்கு அப்புறமா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாரதி கோச்சிப்பாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாரதி வந்து அப்படியே கோச்சிட்டே இருக்கும்போது ஆதியை வந்து பாரதியை கட்டி பிடிச்சி அப்படியே சமாதானப்படுத்திட்டு சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு ஆதிக்கு ஃபோன் வரும், அதை பேசுறதுக்காக போவாங்க. பாரதி நின்றுட்டு இருக்கும்போது கழுத்தை தொட்டு பார்ப்பாங்க. ஆனால் கழுத்தில் தாலி இருக்காது. உடனே பதற ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே போச்சு தாலின்னு தெரியவே இல்லையே, எனக்கு மட்டும் ஏன்டா இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு ஒன்றும் புரியவே இல்லையேன்ட்டு பதறிட்டு இருப்பாங்க. பாதி போயிட்டு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு தாலி எங்கே போச்சுன்னு தெரியவே இல்லை ஆதி அப்படின்வாங்க. சரிங்க அதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் காரில் எல்லாத்துலேயுமே தேடி பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கேயுமே தாலி இருக்காது. பாரதி அழ ஆரம்பிச்சிருவாங்க. வாசுக்கு வந்து வெளியே போகும்போது தாலி அறுந்து அவர் இறந்து போனதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ரொம்பவே அழ ஆரம்பிப்பாங்க. பாதி வந்துட்டு எதுக்காக இப்போ நீங்கள் இவ்வளோ அழறீங்க, நான் தானே உங்களுக்கு தாலி கட்டினேன், நானே உங்கள் பக்கத்தில் இருக்கல அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாம் புரியாது ஆதி, என்னோடய ஃபீலிங்ஸ் என்னன்றது எனக்கு தான் இதெல்லாம் தெரியுமே அப்படின்போது உங்கள் ஒரு பையன் வந்துட்டு என்னாச்சுக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு தாலி காணாமல் போயிடுச்சுப்பா அப்படின்வாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி தான் நிறைய காணாமல் போகும், ஆனால் யாருக்குமே திரும்பி கிடச்சதே இல்லை, இதே மாதிரி தான் தாலி ஒருத்தவங்களுக்கு கூட காணாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவான். அதை கேட்ட உடனே பாரதி அவங்களுக்கு திரும்ப தாலி கிடச்சிருச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் இல்லை கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பாரதி ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு எதுக்குங்கன்னு இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, அது வெறும் தாலி தானே, நானே உங்கள் கூட இருக்கேன்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு ரொம்பவே பயமாக இருக்குது, எனக்கு மட்டும் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு எனக்கு என்னோட தாலி வேணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு அந்த தாலிக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்கிறீங்க ஆதி, நீங்கள் விளையாட்டாவே பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு அதோட என்ன ஃபீலிங்ஸுன்றதை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்து அந்த பையன்கிட்ட இங்கே எதனா கோவில் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கோவில் இருக்குது அப்படின்னு அந்த பையனும் சொல்லுவாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட சரி வாங்க நம்ம போகலாம் கோவிலுக்கு அப்படின்வாங்க. அப்பா பாரதி வந்துட்டு நான் என்னோட தாலி வேணும்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன கோவிலுக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்து அதுக்காக தாங்க உங்களை கூப்பிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடுவாரு. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.